ஆல்ரெடி நீங்க சர்ஜரி பண்ணிருக்கீங்கல்ல, சர்ஜரி பண்றப்போ சின்ன சின்ன நர்வ்ஸ் வந்து ஏதாவது உங்களுக்கு அது கட் பண்ணி தானே எடுப்பாங்க சர்ஜரி பண்றப்போ, அது நம்மளுக்கு டேமேஜ் ஆயிருக்கலாம்.
ஆமாம்மா. ஆமாம்.
டேமேஜ் ஆச்சுன்னா தான் ஆசன வாய்க்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த சுருக்கமா இருக்கும் நம்மளுக்கு, அந்த ஸ்பின்டர் நம்ம சொல்லுவோம்.
ஆ.
அதுக்கு நரம்பு கடத்தல் வந்து நம்மளுக்கு தேவை. அப்படின்னா தான் மோஷன் வரப்ப அது விரியும். கரெக்டா மோஷன் வந்து நிக்கிறப்பே சிக்னல்ஸ், பிரெயின் சிக்னல்ஸ் குடிச்சு தானாவே அது வந்து விரிய ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்ம ஹோல்டு பண்ணியும் வைக்கலாம், அந்த அளவுக்கு அதுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. அப்போ அது டோட்டலா வந்து நர்வ்ஸ் வந்து நம்மளுக்கு சர்ஜரி ஆஃப்டர் சர்ஜரிக்கு அப்புறம் வந்து வீக் ஆயிருக்கும். அதனால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தசைகள் வந்து உங்களுக்கு பலம் இழந்து போய் உங்களுக்கு இந்த மாதிரி மோஷன் வந்து வெளியேறாம இருக்கு. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் மோஷன் வந்து கெட்டியா இருக்கிறத வந்து கொஞ்சம் நீங்க லிக்விஃபையா நீங்க பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்க நைட்டு வந்து நல்லா ஃபைபர் சார்ந்த உணவுகள் வந்து நைட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கீரைகளை வந்து பவுடர் பண்ணி வச்சுட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி எங்களுடைய மருத்துவமனையில இதுக்கு சிம்பிளான மெடிசன்ஸ், லாக்ஸேட்டிவ் மெடிசன்ஸ் வந்து இருக்கு. இது நீங்க நைட் வந்து நீங்க ஒரு ஸ்பூன் இல்லாட்டி அரை ஸ்பூன் அளவு ஒருத்தவங்களுடைய பாடிக்கு ஏற்ற மாதிரி, ரொம்ப கான்ஸ்டிபேஷன் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நார்மலா போகுது அப்படின்றவங்க, நார்மலா இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் அளவு, இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா போனோம்னா கால் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கு தாண்டியும் ரொம்ப கெட்டியா போகுது அப்படின்றவங்க ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இருகலா ஆட்டு புழுக்க மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு மலம் போகும், அவங்களாம் தாராளமா 1 ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ அவங்களுடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி தாராளமா அவங்க வந்து இந்த மருந்துகளை வந்து எடுத்துக்கலாம். அப்படி எனக்கு இது வந்து பவுடர் ஃபார்மேட் எனக்கு பிடிக்கல அப்படின்னாலும் டேப்லெட்ஸாவும் இருக்கு. அந்த டேப்லெட்ஸ் வந்து 1 டேப்லெட் இல்லாட்டி ஹாஃப் டேப்லெட் நம்ம உடச்சும் நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அது எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு நைட் ஒரு 10 o'clock எடுத்தீங்க அப்படின்னா விடிய காலையில 4 to 5 இல்ல ஒரு சில பேர்த்துக்கு 6, ஒரு சில பேர்த்துக்கு 7, இதுக்குள்ள அவங்களுக்கு மோஷன் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து வெளியே எவாக்குவேட் ஆயிடும். அந்த அளவுக்கு நல்ல மெடிசன்ஸ் வந்து இருக்கு. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு நரம்புகளையும் தளர்ச்சி அடைய வைக்காது. அதே மாதிரி இது சாதாரணமான கீரைகள் தான், நிலவாகை, கடுக்காய், அவுரி, அதுக்கப்புறம் நல்லா மோஷன் நல்லா வெளியேற்றக்கூடிய கீரைகள் தான் நம்ம போட்டு மருந்துகளை தயார் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதை நீங்க எடுத்துட்டு வர்றப்போ உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காது.